ஒரு வழியாக நம்ம வெண்பாவும் அரவிந்தும் அவங்க நினச்ச மாதிரி சாதிச்சுட்டாங்க. ஆமாங்க, நம்ம அரவிந்த் சொல்லி கொடுத்த மாதிரி வெண்பா போயிட்டு பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட நிஷா வந்து இந்த மாதிரி இனிமேல் என்கிட்ட பண்ணிக்கிட்டேன்னா உன்னை அப்படியே அடித்து கை காலம் உடச்சி அந்த ரூமில் போட்டு பூட்டிடுவேன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிரேசன் வராரு. அவர் வந்துட்டு ஏமா குழந்தைய போட்டு இப்படி பண்ணுற, திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்ல, இவ என்ன பண்ண தெரியுமா, என் உடஞ்ச கால் மேலே வந்து நோட் புக்கெல்லாம் போட்டா எனக்கு வலிக்குது இல்லைன்னு சொல்ல, நீ ஏன் வெண்பா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்ல, நான் என்னத்தை தான் பண்ணேன் அப்படின்றாங்க. உடனே நிஷா சொல்கிறா, இப்படி பண்ணுறா, இப்படிலாம் பண்ண உன்னை தூக்கி ரூமில் தான் போடுவேன் சொல்ல, அதே டைமில் கதிரேசன் சொல்கிறார், இப்படி பண்ணி உன்னையும் கட்டி ரூமில் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியை சொல்ல, இதெல்லாம் நம்ம நல்ல சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் நல்லா வீடியோ எடுத்துக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு தலையசு அந்த டைமில் நம்ம கதிரேசன் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் வெண்பா குட்டி என் வீட்டு குத்து விளக்கு, என் பொண்ணு வந்ததுனால தான் என்னை அடுத்து அடுத்து அடுத்துன்னு பிஸ்னஸில் டெவலப் ஆகி இந்த வீட்டுக்கு நல்லது கெட்டது செல்வம் எல்லாமே சேர்ந்துச்சு. ஆனால் இப்போ அவளே இல்லை, ரேணுகா இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ ரேணுகா உருவத்தில் நீ எனக்கு வந்திருக்கமா, அதனால் உன்னை நான் இழக்க விரும்பலை. விஷால் சும்மா எப்பப்பா ரெண்டு பேரும் அடிச்சுட்டே இருக்காதீங்க, என்னடா வெண்பா குட்டி அப்படின்னு கேட்க, அவள் தான் எல்லாம் பண்ணா, அவளை கேளு, என்னையே கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம ஆள் எழுந்து போய் ஃபோட்டோ கிட்ட வேண்டிட்டு இருக்கார். ஃபோட்டோனா யாரானு கேட்குறீங்களா? நம்ம ரேணுகா. ஆமாம், ரேணுகா கிட்ட போயிட்டு, அம்மா ரேணுகா, உன் பொண்ணு ரூபத்தில் நீ வந்திருக்க, ஆனால் என்னால் தாங்கிக்க முடியல, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு எப்போ பாரு நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இன்னொரு பக்கம் இது தெரியாமல் நம்ம மல்லி வேற முழிச்சிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஏன்னா மனோகர் வந்து கிடைச்சிட்டாரு நம்ம பெரியம்மாவுக்கு. இந்த விஷயம் மல்லிக்கு தெரியாது, நம்ம பெரியம்மா கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரவிந்த் இந்த வீடியோ எடுத்துட்டாரு, இந்த விஷயமா நம்ம மல்லிக்கு தெரியாது. ஸோ நடந்துச்சா நடக்கலையா, என்ன பண்ண போறாங்க இவங்க ரெண்டு பேரும் ஆதாரத்தை எடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற குழப்பத்திலே நம்மளோட மல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம விஜய் எப்படி வெளியே வர போறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பாசிபிள் தாங்க. ஆமாம், ஒரு பக்கம் மனோகருக்கு கிடைச்சிட்டாரு. இந்த மனோகர் கிடைச்ச மேட்டரை அப்படியே மூடி வச்சு தெரியாமல் அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போனாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டுட்டு ராஜேஸ்வரிக்கு ரஞ்சிதாவுக்கு நம்ம மல்லி சீனை போடுறேன்னு போயிட்டு மனோகர் கிடைச்சிட்டாரு, உங்கள் ஓட்டம் அப்படின்னு மட்டும் சொன்னா வைங்களேன், அப்புறம் மனோகர் ஃபிஸ்க்கு தாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி சும்மா இருக்க மாட்டா, மனோகரை போட்டு தள்ளிடுவா. இன்னொரு பக்கம் அரவிந்த் கிட்ட கிடச்சி இந்த வீடியோ வச்சு வெண்பா குட்டியை கஸ்டடியை வந்து மல்லிகிட்ட மாற்றி விட்டுடலாம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. Venba Malli is safe, but Aravind அன்சேஃபுங்க. So Aravind வந்து சாரி விஜய் அரவிந்த் அன்சேஃபு. ஸோ அரவிந்துக்கு வச்சிருக்க என்ன ஒரு சில ஐடியாவெல்லாம் போட்டு எப்படி நம்ம விஜய் வெளியே கொண்டு வர போகிறாங்க, இன்னும் வேறு புதுசாக என்னென்ன கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அடுத்த அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதா மறக்காம சேம் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். ஆமாங்க, என்னடா இதே வேலையாக போச்சா அவனுக்கு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, லைஃப் is fully miracle, முஸ்கில் முஸ்கிலா முஸ்கில். என்னடா சொல்கிற விலங்குலன்றீங்களா? ஆமாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டமாகவே போயிட்டுருக்கு. நேற்று மட்டன் குழம்பு செஞ்சேன், நல்லா இருந்துச்சுன்னு ஒரு வாய் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. மதியம் கொஞ்சம் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஒரு 3 மணிக்கு போர் அடிக்குதேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. நைட்டு சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஆக மொத்தம் 1 கிலோ மட்டனை நேற்றே காலி பண்ணிட்டேன் ஒத்தாலாக உட்காந்து. இப்போ காலைல சாப்பிட்றதுக்கு குழம்பு இல்லை, தண்ணி குழம்பு தான் இருக்குது. என்ன பண்ணலாம், சாப்பிட்லாமா வேணாமா, இல்லை அமைதியாக விட்டுருவோமா, இல்லை பேசாமல் தயிரை கரைச்சி சாப்பிட்ருவோமா இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வெறும் தண்ணி குழம்பு சாப்பிட்றது எனக்கு விருப்பம் இல்லைங்க.
ஸோ அதனால் என்ன பண்ணலான்னு எனக்கு புரியல. வெறும் மட்டன் இல்லாத குழம்புல என்ன மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இதுதான் என்னோடய லைஃப் இப்போதைக்கு இவ்வளோ வேதனையில் போயிட்டுருக்கு. சோறு இருக்குது, குழம்பு இருக்குது, உள்ள பீஸ் இல்லை. பீஸ் இல்லாத ஒரே காரணத்தில் அந்த சோறை என்னால் சாப்பிட முடியல. சோறு சாப்பிட முடியாததுனால பார்த்தீங்களா கண்ணெல்லாம் உள்ள போயிடுச்சு, டயர்டாக இருக்குது. ஸோ முஸ்கில். ஸோ இதுக்காக எதனா ஒரு வழி சொல்லுங்கள். Thank you so much. Tata, see you, bye.